எனது அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமாக இருக்குன்னு நான் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கிறேங்க. என்ன திடீர்னு ஆஞ்சநேயர்னு சொல்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நமக்கு வந்து அடுத்து வர்றது ஆஞ்சநேயர் அனுமன் ஜெயந்தி தானே வருது. அப்போ நான் வந்து அதனால் அனுமன் ஜெயந்தியை பற்றி என்ன அப்படிங்கிறத, எதனால் நம்ம அவர் வழிபாடு பண்ணணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம்.
அனுமன் ஜெயந்தி வந்து எப்போ வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே மார்கழி மாதத்தில் வர்ற அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வர்ற அன்னைக்கு தான் வந்து அனுமன் ஜெயந்தி திருவிழா கொண்டாடுவாங்க. அனுமனுக்கு வந்து எத்தனை பெயர்கள் இருக்குதுன்னு பாருங்கள். ஆஞ்சநேயர், அனுமன், மாருதி, அஞ்சனை மைந்தன், வாயுபுத்திரன், சொல்லின் செல்வன், சுந்தர ஆஞ்சநேயர் இப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச பேர் தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு கோயில்களில், ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து அந்த பெரிய பெரிய கோயில்களில் நல்ல ஒரு பதினாறு வகையான திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் பண்ணுவாங்க, ஹோமமெல்லாம் பண்ணுவாங்க, பண்ணி அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பெரிய கோயில்களை போய் கல பூஜையில் கலந்துக்க முடிஞ்சால் கலந்துக்கோங்க. அப்படி அங்கே ஏதாவது நீங்கள் அப்படி கலந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சின்ன கோயில்கள் ஏதாவது பக்கத்தில், வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோயில் இருந்தால் அதுலேயுமே நீங்கள் கலந்துக்கலாம். கண்டிப்பாக வந்து அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு அங்கே விசேஷ பூஜை வச்சுருப்பாங்க. அந்த கோயிலில் நீங்கள் போய் உங்களால் முடிஞ்சது ஏதாவது வாங்கி தர முடியுமா, வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வடமாலை போடுவாங்க, வெத்திலை மாலை போடுவாங்க, துளசி மாலை போடுவாங்க, வெண்ணெய் சாத்துவாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து அந்த கோயிலில் என்ன உங்களால் வாங்கி கொடுக்க முடியுமோ, இல்லை வடமாலை சாத்த முடியுமோ பண்ணிட்டு வாங்க. அப்படி கோயில்களில் போய் பண்ண முடியல அப்படிங்கும்போது ஆஞ்சநேயர் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி படம் ஏதாவது இருந்ததுன்னா வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் வச்சுருக்கிற மாதிரி பொட்டு, மஞ்சள், குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வெத்தலை மாலை போடுங்க, துளசி மாலை போடுங்க. அதே மாதிரி அவருக்கு பிடிச்ச வடை, அதாவது நீங்கள் வந்து மாலையாக போட முடியாது, சின்ன போட்டாவாக இருந்தால், விக்கிரகமாக இருந்தாலும் நீங்கள் போட முடியாது. அதனால் வந்து உங்களால் எவ்வளோ வீட்டில் அளவாக செஞ்சாலும் சரி, அதிகமாக செஞ்சாலும் சரி, உங்களால் முடிஞ்ச அளவு வடை செஞ்சு அவருக்கு முன்னால் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வெண்ணெய் இருந்ததுன்னா வெண்ணெய் கொஞ்சம் வாங்கி நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
தெரியுதா?
இப்போ இந்த வழிபாடு பண்ணும்போது நீங்கள் வந்து என்ன பாட்டு படிக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த அனுமன் சாலிசான்னு ஒரு பாட்டு வரும்.
ஏ அழகாவே இல்லைங்க.
அந்த பாட்டு நீங்கள் யூடியூப்பில் போட்டாலே வரும். அதில் பாட்டு கேட்டுட்டும் கூட பூஜை பண்ணலாம், இல்லை பார்த்து படிக்க தெரிஞ்சவங்க படிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு பாட்டு இருக்குது, அஞ்சனை மைந்தன் ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுமே நீங்கள் யூடியூப்பில் போட்டு கேட்டு பாடலாம், இல்லை நீங்கள் பாட தெரிஞ்சாலும் பாடலாம்.
என்னடா ரொம்ப ஜூமா தெரியுது.
அப்படி எதுவுமே நம்மளால் பாடவும் முடியாது, எது போட்டெல்லாம் கேட்கவும் தெரியாது அப்படின்னா நீங்கள் ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம் வந்து ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம் உங்களால் அன்றைக்கி எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ நேரம் சொல்லுங்கள். பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் அது.
அப்படி ஸ்ரீராம ஜெயம் சொன்னீங்கன்னா ஆஞ்சநேயர் எங்கிருந்தாலும் உங்களை தேடி வருவார்.
அப்படி திரும்பி பாருங்க. ம், அப்படியே வாங்க.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஞ்சநேயருடைய தலைவன் வந்து ராமர். ரொம்ப பக்தி அவர் மேலே, ராமர் மேலே ஆஞ்சநேயருக்கு அவ்வளோ பக்தி, சரிங்களா? அவர் வந்து அவ்வளோ பக்தி வச்சுருப்பார், அவ்வளோ மரியாதை வச்சுருப்பார். அப்போ நம்ம வந்து அவர் பேரை சொல்லும்போது ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு சொல்லும்போது, யாடாது நம்ம தலைவர், நம்ம தலைவன் பேர் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நமக்கு என்ன என்ன வேணும், என்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஓடோடி வந்து நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து நமக்கு நிறைவேற்றி தருவார், சரிங்களா? இப்போ வெத்திலை மாலை போடுறதுனால வந்து நீங்கள் வந்து உங்கள் ஒரு காரியத்தை நினச்சி நீங்கள் வெ இந்த காரியத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போட்டிங்கன்னா வெற்றிலை மாலை போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தேடி தருவார். அதே மாதிரி வடை வடை மாலையோ வடையோ சுட்டு வச்சு இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது எப்படின்னா, அந்த இலங்கையில் வந்து ராவணன் கூட வந்து அசுரர்கள் கூட வந்து ஆஞ்சநேயர் ராமர் கூட ச போர் புரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த வடையை தட்டி போடுற மாதிரி அந்த அசுரர்களை தட்டி தட்டி தூக்கி எறிஞ்சிருவார். அப்போ நம்ம வடை மாலை போடும்போது நமக்கு வந்து அந்த அந்த நம்மளுடைய எதிரிகள்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஐதீகம். அதே மாதிரி வெண்ணெய் வெண்ணெய் வச்சு வழிபாடு பண்ணும்போது அந்த வெண்ணெய் எப்படி உருகி போகுமோ அதே மாதிரி நம்ம கஷ்டங்களெல்லாம் உருகிரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த துளசி மாலை, அது வந்து ராமருக்கு மிகவும் பிடித்தது. ராமருக்கு பிடிச்சதுனால இவருக்குமே ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அடுத்தது இந்த கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க, ஒரு திருமணமாகணும்னு வேண்டிக்கிறவங்க, அவங்களுக்குமே இதெல்லாம் வந்து காரியங்கள் கைகூடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமனும் சீதையும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது அனுமன் தான், சரிங்களா? இந்த அனுமன் தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு காரணமாக இருந்தார். அதனால் வந்து அனுமனை வழிபாடு பண்ணும்போது நமக்கு வந்து அனுமனுடைய அந்த அவருடைய நமக்கு வந்து திருமணம் ஆகணும், நம்மளோட நம்ம பிரிஞ்சவங்க ஒன்று சேரணும் அப்படிங்கும்போது அந்த காரியம் நமக்கு கைகூடும், சரிங்களா? இந்த மாதிரி இவ்வளோ நிறைய விஷயம் இருக்குதுங்க. ஸ்கூல் குழந்தைங்க படிக்கிறவங்க, படிக்கிறவங்களுக்கு உண்டான அந்த கல்விக்கு வேணும்னு சொல்லியும் கூட அவரை வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறதுக்கு. அந்த அன்னைக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு யாருமே தவறாமல் அவரை வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணி ஆஞ்சநேயருடைய அருளை பெறுங்கள் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். உங்களுடைய வேண்டுதல்கள் என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாமே உங்களுக்கும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.